Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். சுக்கிர பகவான் வந்து பாருங்க, இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடியற் காலையில ஒண்ணு எட்டு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடத்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் திக்பலம் பெற்று அமர்றார். அதனால நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத செய்யதான் போறாரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் பார்த்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பாவத்துல இருக்கு அப்படின்னா ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. குடும்ப சுக்கிரனா இருக்காரு. குடும்ப சுக்கிரன் என்ன பண்ண போறாரு? அதாவது அந்த பாவம் நான் முன்னமே சொன்ன மாதிரி தன தனஸ்தானம் அப்படின்னு போது திடீர் தன பிராப்தி அப்படின்றத ஏற்படுத்த போறாரு. அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், ஒரு சுப நிகழ்ச்சி, சுப செலவுகள், சுப செலவுகளால வீட்டுல ஒரு சந்தோஷம். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கிர கிரகப்பிரவேசம் பண்ணலாம், ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம், ஒரு குடும்பத்தோட ஒரு தீர்த்த யாத்திரை போகலாம். இப்படி குடும்பத்தோட ஒரு சந்தோஷம் அப்படின்றத ஏற்படுத்த போறாரு. குடும்பத்துல ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்றத ஏற்படுத்த போறாரு. அதுக்கும் மேல சுக்கிரன் வந்து பாருங்க, உங்களுக்கு lord of five and twelve, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்டவன் இப்ப வந்து நல்ல பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது அஞ்சாம் பாவம் தொடர்பான பல விஷயங்கள் நிறைவேறும். அப்படின்னா என்ன? என் குழந்தைங்க சார்ந்து எனக்கு நிறைய ஆசை இருக்குங்க. நான் சொல்றதுக்கு முன்னாடி என் புள்ள படிக்கணும்னு ஆசைப்படுறேன், எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேங்க, நான் என்ன டிஸ்டிங்ஷன் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், பாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த அந்த சம்பந்தமே இல்லாத எங்க குடும்பத்துக்கு தேவராத ஒரு பையனை லவ் பண்ணுது, அந்த பையனை விட்டுடணும்னு ஆசைப்படுறேன். இப்படி நிறைய ஆசைகள் இருக்கா, அதுல சிலது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எனக்கு வெளியே நல்ல டூர் போகணும்னு ஆசை, ஆஹ் நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடணும் அப்படின்னு ஆசை, நல்ல அழகழகான ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆசை, காஸ்மெட்டிக்ஸ் வாங்கணும்னு ஆசை. இப்படி நிறைய ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே நிறைவேறுமா? ஒரு சிலது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இப்ப மத்த பிளானட்டரி பொசிஷன் இந்த சுக்கிர கா சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சூரியனும் கேதுவும், புதன் வந்து பாத்தீங்கன்னா பகுதியில இணைவார். அதாவது ஆவணி மாதம் பதினாலாம் தேதி இணைவாரு. சுக்கிர பயிற்சி முடியிற வரைக்கும் புதன் அங்கே தான் இருப்பார். அப்ப நம்ம ஒட்டு மொத்தமா சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் கேது புதன் இணைவு மூணாம் பாவம் அப்படின்னும் போது தம்பி தங்கச்சி புத்திசாலித்தனத்தினால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல ஒரு வர்த்தகம் செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி தம்பி தங்கச்சியை ஃபாரின் அனுப்பணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம அதை நம்மளோட புத்திசாலித்தனத்தினால அவங்க ஃபாரினுக்கு அனுப்ப முடியும். இந்த மாதிரி ஆஹ் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இந்த மாதிரி நிறைய விஷயம் வெளிநாட்டு தொடர்பு, வர்த்தக தொடர்பு, அந்நிய நாட்டு கரன்சிஸை கையாளுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் தம்பி தங்கச்சிங்களை அமைச்சு வைக்கிறது, அங்க படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம செய்யறதுக்கான பிராப்தம் உண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு. நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல செவ்வாய். இது வந்து பாருங்க, அம்மானோட உடல் சார்ந்த உபாதைகள், அவங்களுக்கு மருத்துவ செலவு இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் எந்த விதத்துலயும் கெடுக்காது, கெட போறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா சுகஸ்தான செவ்வாய் அப்படின்னும் போது நம்ம ஏதோ ஒரு சொத்து பத்து வாங்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணலாம், நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றத அதிகப்படுத்துவாரு. நம்ம டபுள் பெட்ரூம் வீட்டுல இருக்கோம் அப்படின்னா ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு போகலாம், இந்த மாதிரிலாம் உண்டு. பட் அம்மாக்கு ஹெல்த்ல கான்சியஸ்னஸ் அப்படின்றது வேணும். ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பொதுவா பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னும் போது எல்லா விதமான பாக்கியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் குட் லக்கையும் வாரி வழங்கிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன ஹிண்ட்ரன்சஸ் இருக்கு, அந்த ஹிண்ட்ரன்ஸை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய நல்லது மட்டுமே நடக்கும், எக்ஸ்ட்ராடினரி பிளஸ். அதுக்கப்புறம் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனி கர்ம சனியா இருக்காரு. பொதுவா கர்ம சனியா இருக்காரு. பொதுவாவே வந்து பாருங்க, சனி கர்ம சனியா இருக்கும் போது நம்ம தொழில அபரிவிதமான உழைப்பு அப்படின்றது போடணும். அப்ப தொழில் அபரிவிதமா வளையும் வளரும். நான் வந்து கர்ம சனியா இருக்கேன், நான் சும்மா உட்காந்துட்டு கர்ம சனி எல்லாம் கொடுப்பான் அப்படின்னு யோசிச்சேன்னா கிடைக்காது. சனிக்கு நல்லா உழைக்கிறவங்கள தான் பிடிக்கும். அப்ப பயங்கரமா உழைங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கானுங்க, நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தானேங்க வக்ரகதி அடைஞ்சிருக்கான். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திருப்பி அவனோட ஆட்டம் நல்ல ஆட்டம் ஆட ஆரம்பிப்பான், கவலைப்பட வேண்டாம். வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் வந்து பாருங்க, அவர் வந்து lord of eight and nine. எனக்கு என்னோட பாக்கியம் குறித்து பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்வாங்க ஒன்பதாம் பாவம், எட்டாம் பாவம் துஷ்டானம் அப்படிம்பாங்க. எனக்கு என்னோட அதிர்ஷ்டம் குறித்து நிறைய ஆழ்மனது ஆசைகள் இருக்கு அப்படின்னா ஒண்ணு ரெண்டு சனி பகவான் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்து ஜென்மத்திலே குரு பகவான் இருக்காரு. ஜென்ம குருவாச்சுங்க, பெருசா கவலைப்படாதீங்க. ஜென்ம குரு இருக்கும்போது ஒண்ணு வந்து பாருங்க, தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது வேண்டாம். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இது ஒரு வருஷம் அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் இதுல கான்சியஸா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அந்த இடம் மாற்றம் தொழில் மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அந்த தொழில் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அந்த வேலையில போய் சேரலாம். புரியுதுங்களா? அனலைஸ் பண்றதுக்கு டவுட் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்க முடியல அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு நீங்க சேருங்க. ஆக உங்களுக்கு குடும்ப சுக்கிரன் என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒத்த வார்த்தையில சொல்றோம்னா, குடும்பத்துல அளவில்லாத மகிழ்ச்சியும் வசதியும் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள். இப்ப நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவு எடுக்கணுங்க. இல்லைன்னா எங்க சொந்த ஜாதகத்தை நாங்க ஒரு முறை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.